நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் ஊடகவியலாளர் Jeevasagapthan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
seeman அவர்கள் periyar குறித்து ரொம்ப கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்தி பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசுகிறாரு. நேற்று சொன்னது வந்து, உங்களுக்கு வந்து ஒரு இச்சை ஏற்பட்டால் அம்மாவோடையோ பொண்ணோடையோ சகோதரியோடையோ நீங்கள் உடல் உடலுறவு கொள்ளுங்க அப்படின்னு சொன்னவர் எப்படி பெண்ணுரிமைக்காக போராடினார் நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னு கேட்குறாரு. அது மட்டுமல்ல, சொத்தை காப்பாற்ற கல்யாணம் பண்ணவர் அவர் எப்படி சமூக நீதியை காத்தார்? சொத்தை விற்று நாட்டுக்காக பாடுபட்டவங்களாம் இருப்பாங்க, அவங்க தான் தமிழருக்காக போராடினவங்க, இவரெல்லாம் எப்படி போராடுவார் அப்படின்னு சொல்லி பல்வேறு விமர்சனங்களை periyar மீது அடுக்கடுக்காக வைக்கிறாரு. அவருடைய விமர்சனங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது விமர்சனம் கிடையாது, அவதூறு, பொய், குற்றச்சாட்டுங்கிறது ஒரு பெரிய அரசியல் வார்த்தை. நான் வந்து இந்த கருத்தியல் மீது குற்றச்சாட்டு வைக்கிறேன், இவர் மீது குற்றச்சாட்டுனா அந்த குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்லலாம். இவர் எங்கே குற்றச்சாட்டு வச்சாச்சு? Don't speed and ரன்னுவாங்க, துப்பிட்டு ஓடாதங்குவாங்க. இவங்களாம் இப்படி துப்பிட்டு போயிடுவாங்க. நேற்று என்னங்க சொன்னார்? periyar வந்து அம்மாவோடையும் தங்கச்சியோடையும் உறவு கொண்டிக்கொள் பண்ணிக்கொள்ளுங்கள் அப்படின்னு periyar வந்து க கட்சியினருக்கு வந்து ஒரு அறிக்கை விட்டாராம். இப்படி ஒரு தலைவர் யாராவது உலகத்தில் அறிக்கை விடுவாங்களா? நான் தெரியாமல் கேட்குறேன். பெரியாரை விட்டுருங்க, யாராவது ஒரு தலைவர் இப்படி ஒரு அறிக்கை விட்டுட்டு அதுக்கப்புறம் இருபது வருட பொது வாழ்க்கையில் இருக்க முடியுமா? அப்படி அறிக்கை விட்ட தலைவர் அதுக்கப்புறம் காமராஜருக்கு ஓட்டு கேட்டார், காமராஜர் ஜெயிச்சார். யார்? அம்மாவோட உடலுறவு கொள்ளுங்கன்னு சொன்ன ஒரு தலைவர் காமராஜருக்கு ஓட்டு கேட்டு இப்போ மக்கள் காமராஜரை ஜெயிக்க வச்சாங்க. அந்த தலைவரை வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பில் நீங்கள் கட்டுப்படுத்தணும் அப்படின்னு இந்திரா காந்தி கூப்பிட்டு வானொலி வா அகில இந்திய வானொலி நிலையத்தில் பேச வச்சாங்க. யார்? இவர் சொன்ன க நீங்கள் இவர் சொன்ன காலத்துக்கு பிறகு நடந்த விஷயத்தை சொல்கிறேன். அதற்கு பிறகு வந்து நடந்த விஷயத்தில் இந்திய எதிர்ப்பு போராட்டம், தட்சிண பிரதேச எதிர்ப்பு போராட்டம் எல்லாத்துலேயும் periyar தலைமை தாங்கியிருக்காரு. இப்படி பேசின ஒருவரை அடிப்படை அறிவு உள்ளவர்கள் கூட அதை ஏற்க மாட்டாங்க. இப்போ இப்படி நீங்களும் நீங்களும் யாராவது ஒருத்தர் இப்படி ரோட்டில் போய் உங்களை டீ கடையில் உங்களை டீ குடிக்க விடுவானா? இப்படி பேசினா யார்கிட்டயோ டீ குடிக்கிறீங்க, ரொம்ப மூடாக இருந்தால் நீங்கள் பெத்த தாயோட இப்படிலாம் வச்சுக்கலான்னு டீ கிளாஸை வாங்கிட்டு உங்களை அடிப்பாங்களா இல்லையா? யதார்த்தம். இல்லாட்டி என்ன நினைப்பான்? பைத்தியக்காரனாக இருப்பான் போல, அப்படிதான் நினைப்பாங்க. இப்படி ஒரு தலைவர் சொன்னாரா, அதை மக்கள் வரவேற்று திராவிட கழகம் திமுக எல்லாரும் கொண்டாடினாங்களாம், காங்கிரஸ் எல்லாம். இது ஒரு பச்சையான வடிகட்டின பொய். நான் ஆதாரத்தோட ஜீவா டுடேல போட்டிருக்கேன். அந்த அவர் சொன்ன நேரில் என்னென்ன வந்துச்சு, அவர் சொன்ன அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு சொல்கிற அந்த நாலு இதழில், அது நாலு இதழையே எடுத்து போட்டேன் நான், எல்லாமே கிடச்சிருச்சு. இப்போ நாங்கள் இவர் சொன்னது பொய்ன்னு ஆதாரத்தை கொடுத்துட்டோம். அவர் சொன்னது உண்மைன்னு ஆதாரம் அவர் கொடுக்கணுமா இல்லையா?
இல்லை, அவர் சொல்கிறாருல்ல, நீங்கள் தான் அரசுடைமையாக்கி வச்சுருக்கீங்கல்ல, நீங்களே ஆதாரத்தை வெளியிடுங்க அப்படிங்கிறார் அப்படிங்கிறார் அவர்.
என்ன என்ன சொல்கிறாரு? ஆ வெளியிட்டாச்சு வெளியிட்டாச்சு ஆதாரத்தை வெளியிட்டாச்சா? பேசினா அடுத்த செகண்ட் வந்து ஏங்க நான் உண்மையை சொல்கிறவங்க எதுக்குங்க பதறோம்? நீங்கள் அஜெண்டாவில் பொய் பேசி ப்ரிப்பேர் பண்ணி ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி நீங்கள் பேசுகிற நீங்கள் தான் பதறணும். என்ன ஆதாரத்தை வெளியிட்டார் அவர்? ஒரு விஷயம் ஏங்க, நீங்கள் சாதாரண விஷயம் சொன்னால் பரவாயில்ல, அரசியல்வாதிகள் ஆ திமுக ஊழல் கட்சி, அதிமுக ஊழல் கட்சி இப்படின்னு பொத்தாம் பொதுவாக பேசிட்டு போவாங்க, மக்களும் அதை கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் பர்டிகுலராக இவ்வளோ பெரிய ஒரு, அதுவும் மறைந்த ஒரு தலைவர், தமிழ்நாட்டின் அடையாளமாக இருக்கக்கூடிய தலைவர், தமிழின தலைவர், தமிழர் தலைவர், அப்பேற்பட்ட ஒரு தலைவரை இந்த மண் அரசு மரியாதை செலுத்தியிருக்கு. அவருக்கு தெரியல, அவர் இறந்தப்ப அரசு மரியாதை செலுத்தப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடே அரசு மரியாதை செலுத்திய ஒரு தலைவர். இன்று சமூக நீதி, பெண் கல்வி, இடஒதுக்கீடில் இந்தியாவிற்கே முன்னோடி அவர்தான். அப்பேற்பட்ட தலைவரை பார்த்து எவ்வளவு கொச்சையாக சிந்திக்க முடியுமோ அவ்வளோ கொச்சையாக யோசித்து ஒரு வார்த்தையை சொல்லிட்டு, எங்கே அவர் சொல்லிட்டு, இப்போ நான் வேறு ஒன்றும் இல்லை, periyar அப்படி சொல்லியிருக்காரு, நீங்கள் ஆ ஆதங்கம் பாரு காமிங்க. அஜி அஜீஸ் வந்து மட்டமாக ஒரு கருத்தை சொல்லிட்டாருன்னு நான் சொல்கிறேன்னா, அஜீஸோட பையனோ யாரோ ஒருத்தவங்க கேட்குறாங்க, எங்கே எங்கே அப்படி சொன்னாருங்கிறதுக்கு ஆதாரத்தை கொடுங்கன்னு கேட்குறோம். அதை கொடுக்க சொன்னால் என்கிட்ட இல்லை, நீ தான் தரணும்னா என்ன அர்த்தம்? இது இதுதான் இவருடைய பாணி, புரியுதுங்களா? வலதுசாரிகள் சங் பரிவார்களுடைய பாணியை அச்சு பிரசகாமல் ஃபாலோ பண்ணுறார். இனிமே அவரை நீங்கள் சங்கின்னு மற்றவங்க சொல்ல வேண்டியதே இல்லை. அவர் தான் அம்பலப்பட்டார். பெரியாரை அழிப்பதும் திராவிடத்தை அழிப்பதும் தான் என் லட்சியம் சொல்லியிருக்காரு இன்னைக்கு.
இந்த பெரியாரை எதிர்ப்பது தான் என்னுடைய கொள்கைங்கிறார்.
ஆமாம், அவ்வளோதான். இப்போ இதுக்கு மேலே அவர் சங் பரிவார் இதுவரையும் எந்த த எந்த அரசியல் கட்சியும் இப்படி சொன்னதே கிடையாதுங்க. தமிழ்நாட்டில் நான் பெரியாரை எதிர்ப்பது மட்டும்தான் என் லட்சியம்னு சொல்லி எந்த கட்சியுமே கிடையாது.
தமிழை காட்டும்
அண்ணாமலை தமிழிசை கூட இப்படி பேசுனதில்லை.
தமிழை காட்டு மிராண்டி, தமிழை இழிவுபடுத்தியவர் எப்படி ஒரு தமிழின தலைவராக ஆவார், அவரை எப்படி நம்ம கொண்டாடலாம்னு கேட்குறாரு.
ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கும் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய முன்னெத்தியர், விஞ்ஞானபூர்வமாக வளர்த்து எடுத்ததில். அந்த விஞ்ஞானபூர்வமானு சொல்கிறதுல தான் நீங்கள் சொல்கிற காட்டு மிராண்டி வருது. இந்த வைணவத்தில் வடகலை தென்கலை உண்டு. அதில் வந்து பூனை தான் குட்டியை கவுற மாதிரி ஒரு கான்செப்ட், ஒரு கோட்பாடு. இன்னொருத்துல குரங்கு குரங்கு குட்டி குரங்கை பிடிச்சிக்கும். அதோட அர்த்தம் என்னென்னா, பூனை தான் குட்டியை காப்பாற்றி குட்டி போகும். அப்போ வந்து கடிச்சு தான் குட்டி போகும். அப்போ பல்லு பட தான் செய்யும் குட்டிக்கு. இன்னொன்று கங்காரு குட்டி கங்காரு குட்டி பிடிச்சிக்கும். இது ரெண்டுலேயுமே பாதுகாப்பு தான். அது மாதிரி தமிழ் சமூகத்தின் தாய்க்கோழி தந்தை periyar. உன் அம்மா வந்து பையனை பார்த்து நீ உருப்பட மாட்டேன்னு சொன்னால் உருப்பட மாட்டேன்னு அர்த்தமா? நீ இப்படியே இரு, நீ விளங்கவே மாட்ட, ரோட்டில் நின்று பிச்சை எடுக்க போகிற பாரு, அன்னைக்கு சரி நான் சொன்ன வார்த்தை அப்படின்னு அம்மா சொல்லுவாங்க. பிள்ளையை திட்டுவாங்க கிராமத்தில். நீ என்னத்துக்கும் லாய தரித்திரம், நீ வந்து விளங்க மாட்டே அப்படின்னு சொல்லி அப்பா பையனை திட்டுவார். பெத்தா ஆத்தா அப்பா வாயில் விழுகிற, நீ நல்லாவே வாழ மாட்ட. யார் இதெல்லாம் அப்பா பையனை பார்த்து சொல்கிறது. அதோட அர்த்தம் வந்து என்ன? நல்லா இருக்கக்கூடாதுன்னு மனசார நினச்சிருப்பான். அந்த நேரம் கோபத்தில் திட்டுறதான், ஐயோ சேட்டை பண்ணுறானே உருப்படாமல் இருக்கானே. அது மாதிரி என் தமிழ் மொழிங்கிறது ஒரு அற்புதமான விஞ்ஞான மொழியை விஞ்ஞான கருத்துக்களை சேர்க்கறதுக்கு பதிலாக எப்போ பார்த்தாலும் வந்து பெண்ணடிமைத்தனமான கருத்துக்களையும் பிற்போக்குத்தனமான நிலவுடைமை கருத்துக்களையும் கடவுளர் கதைகளையும் சொல்லி இதுதான் தமிழ் பாடம், இதுதான் தமிழ், இதுதான் தமிழ் ஆசிரியர்னு சொல்லும்போது periyar கேட்குறார், என்னப்பா அவன் என்னென்னமோ கண்டுபிடிச்சிட்டு போய்கிட்டு இருக்கிறான், நீங்கள் இன்னும் புராண இதிகாசங்களை பெருமையாக சொல்லி இதுதான் தமிழ் இதுதான் தமிழ் சொல்கிறீங்களே அப்படிங்கிற அடிப்படையில் தான் காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னார். அதை யாருமே மறுக்கலை. அடேங்கப்பா, seeman இப்போ தான் கண்டுபிடிச்சாரா? அவர் பேசி எண்பது வருஷமாச்சு. கடைசி வரையும் periyar ஒன்றும் மறுக்கலையே, நான் மன்னிப்பு கேட்டுக்கள் தெரியாமல் சொல்கிறேன்லாம் சொல்லையே. அவர் ஏன் சொன்னார்? தமிழை நீச மொழி என்று சொன்ன ஆரியர்களை எதிர்க்க இவங்களுக்கு துப்பு இல்லை சீமானுக்கு. நம்ம தமிழை வந்து கோவிலுக்கு வெளியே நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. தமிழ் ஓதுவார்களுக்குள்ள அந்த கனக சபையில் ஏற முடியலை. நம்ம பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட தமிழர்களை கருவறைக்குள்ளே போக விடாமல் வச்சுருக்கிறாங்க. அதை எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்கிறது யார்? எந்த இயக்கம்? இதெல்லாம் சீமானுக்கு நல்லாவே தெரியும்.
இல்லை, தமிழருக்காக பாடுபட்டார், தமிழுக்காக போராடினார் சொல்லுங்க. ஆனால் இவர் மட்டும் தமிழருக்காக இவர் மட்டும்தான் போராடினார் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிறார்.
உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? தமிழர்கள் வள்ளலாரை கொச்சைப்படுத்திட்டு பெரியாரை வந்து யாரும் தூக்கி பிடிக்கல.
வள்ளலாரை விட பெரிய தலைவராக இவர் அப்படிங்கிறார்.
வள்ளலாரை வள்ளலாருடைய மரணத்தில் உள்ள மர்மத்தை வெளிக்கொண்டு வர்றதும் periyar அமைப்புகள் தான். வள்ளலாரை கொச்சைப்படுத்துவதும் சனாதனிகள் தான். வள்ளலாரை சனாதனத்திலிருந்து பிரித்தெடுப்பது periyar அமைப்பு பகுத்தறிவு தான். வள்ளலாரை ஆர்எஸ்எஸ்காரங்க சொந்தம் கொண்டாடுறாங்க, periyar அமைப்புகள் எதிரியாக பார்க்குறாங்க. வள்ளலார் கிட்டத்தட்ட ஜாதி மறுப்பாளர். இவங்க சொல்லக்கூடிய கடவுள் உருவம் அருவம் அந்த மாதிரி கிடையாது, சிலை வழிபாடு மாதிரி இல்லை. அவர் ஒரு மாதிரி ஜோதிமயம், அவர் வேற ஒரு கான்செப்ட், சமத்துவத்தை தான் அவர் விரும்பி இருக்கிறார். அவர் பெரியாருக்கு முன்னாடி periyar கருத்துக்களை சொன்னவராக தான் பெரியாரிஸ்டுகள் பார்க்குறாங்க. புரியுதுங்களா? உடனே வள்ளலார் பெரியாரா, ஏன் வள்ளலார் காலகட்டம் வேறு, periyar காலகட்டம் வேறு. சரி, ஒரே காலகட்டமாக இருந்தாலும் ஒன்று ஏன் ஏன் அவரை இவரையும் ஒப்பிடுறீங்க நீங்கள்? உடனே வஉசியை விட periyar பெரியவரா? யார் சொன்னா?
சொத்தை விற்று நாட்டுக்காக போராடினார், இவர் வந்து சொத்துக்காக கல்யாணம் பண்ணார்.
வா வஉசியை வந்து இவங்க பெரியாரிஸ்டுகளை விட இவங்க கொண்டாடிட்டாங்களாமா? வஉசி அப்படிங்கிறவரை அவர் சார்ந்திருந்த கட்சியே கடைசி காலத்தில் கைவிட்டுச்சு. வஉசி பெரியாரை பற்றி என்ன பேசியிருக்காரு? சீமான காமி சொல்லுங்க பார்ப்போம். பெரியாரை பற்றி அவர் இப்போ பெரியாருடன் பழகிய பிறகு வஉசிக்கு நிலைமை மாறியது. இதே வஉசி திருக்குறளில் கடவுள் வாழ்த்து இல்லைன்னு எழுதியிருக்காரு. திருக்குறளை ஆய்வு செய்தவர்களில் முக்கியமான தமிழ் புலவர் வ உ சிதம்பரனார். அவரிடம் நாத்திக ஜாடை இருந்துச்சுன்னு ஏற்றுக்குவாரா seeman? பெரியாருடைய சாயல் இருந்துச்சுன்னு ஏற்றுக்குவாரா? இந்த வஉசியை பற்றி நீங்கள் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? வஉசியை திலகருடைய ஒரு சீடராக தான் பார்க்குறீங்க. ஆனால் கடைசி கால வஉசிங்கிறவர் கிட்டத்தட்ட ஒரு சுயமரியாதை இயக்க சிந்தனை உடையவராக இருந்தார். காங்கிரஸே மூணு நாலு பிரிவாக இருந்ததுங்க. பெரியாரிஸ்ட் மாதிரி நான் பிராமின் கான்சியஸ் உள்ளவங்க தனியாக இருப்பாங்க. காங்கிரஸ்குள்ளேயே சோசியலிச இடதுசாரி சிந்தனையாளர்கள் தனியாக இருப்பாங்க. காங்கிரஸ்குள்ளேயே தமிழ் தேசிய சிந்தனையாளர்கள் இருப்பாங்க. காங்கிரஸ்குள்ளேயே சனாதன வெறியர்கள் இருப்பாங்க. காங்கிரஸ்னு ஒற்றை போர்வையில் இருந்தாலும் நான்கு நான்கு பரிணாமங்களில் இருந்தாங்க. வஉசியெல்லாம் நீங்கள் உடனே உடனே ஒரு சனாதனி மாதிரி காங்கிரஸ்காரர் மாதிரி நினச்சிட முடியாது. அவர் கிட்டத்தட்ட periyar கருத்தை உடையவர் தான். கடைசி காலத்தில் அவருக்கு ஒரு நான் பிராமின் கான்சியஸ் இருந்தது, தமிழ் உணர்வாளர். அதனால் வஉசியெல்லாம் சும்மா ஏதோ பெரியாரிஸ்டுகளுக்கு எதிராக அவருக்கு முத்துராமலிங்க தேவர்கிட்ட போனார்னு வச்சுக்கோங்களேன், தேவர் நல்லவர், periyar யார்?
வஉசி நல்லவர், periyar யார்? இவருக்கு என்னங்க பிரச்சனை? periyar போவியா அவருக்கு இருக்குது. முத்துராமலிங்க தேவர் மூக்கையா தேவரை பற்றி பாராட்ட போறீங்களா? அங்கே எங்கே periyar வந்தார்? அப்போ இவரோட நோக்கம் முத்துராமலிங்க தேவர் மூக்கையா தேவரை பாராட்டுவது அல்ல, பெரியாரை சிதைக்கணும், பெரியாரை சிதைக்கணும். எல்லா சமுதாய மக்கள்கிட்டையும் ஒவ்வொரு சாதி சமுதாய மக்கள்கிட்ட நல்ல பேர் இருந்தால் அந்த தலைவர்களை பாராட்டுற மாதிரி பாராட்டி, பார்த்தீங்களா இப்படிப்பட்ட தலைவர் இவர், ஆனால் periyar அயோக்கிய. இந்த விவேக் ஜோக் ஒன்று இருக்கும், அவர்கிட்ட வந்து சுந்தர்சி சொல்லியிருப்பார், அதாவது இந்த இடத்துல இளநியை கழட்டி விடுற, இல்லை விவேக் சொல்லியிருப்பாப்புல, இந்த இளநியை தட்டி விடுற, நாசர் வரும்போது நீ கரெக்டாக அந்த இளநீ விழப்போது நீ காப்பாற்றுற அப்படின்னு. கடைசியில் பார்த்தா அது விவேக் மேலேயே விழுந்துடும். அவன் ஸ்கிரிப்ட் கொடுத்தே வந்து சொல்லுவான், அவருக்கு ஒன்றுமே ஆயிருக்காது, பார்த்தீங்களா அவங்க மேலே விழுந்துதான் என்ன ஆயிருக்கும், தாந்தோனியார் தோட்டம், இவர் தான் உங்களை காப்பாற்றினாருங்குவான். அது ஸ்கிரிப்டே முடிஞ்சு போச்சு, இருந்தாலும் சொல்லிகிட்டே இருப்பான் அந்த ஜோக்கில். அதே மாதிரி அவருக்கு வந்து தேவரை பாராட்டுவதோ வஉசியை பாராட்டுவதோ வள்ளலாரை பாராட்டுவதோ அவருடைய அவருடைய நோக்கம் அல்ல. அவருக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் வந்து பெரியாரை எங்கே போனாலும் கொச்சைப்படுத்துங்கிறது. அதை ஓ ஓப்பனாக அவரே ஒத்துக்கிட்டார். இன்று கொடுத்த பேட்டிலெல்லாம் பதட்டம் இருக்குது. நேற்று பெரியாரை பற்றி அவ்வளோ பேசினோன்னே தமிழ்நாடு முழுவதும் வந்த எதிர்ப்பின் காரணமாக இன்றைக்கி பதறாரு.
இல்லை, இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களை பாஜகவாவது இன்றைக்கு தான் எதிர்க்கிறார்கள். periyar அன்னைக்கே இவங்கெல்லாம் வந்து இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள் வந்து நமக்கு அந்நியர்கள் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான பிரச்சாரங்களை தான் முன்னெடுத்தாருன்னு சொல்கிறாங்க.
periyar காலத்தில் வாழ்ந்த எந்த இஸ்லாமிய தலைவர்கள் பெரியாரை திட்டி விமர்சனம் பண்ணி எதிரியாக பாவிச்சு கட்டுரை எழுதியிருக்கிறாங்க? இவர் காமிக்க சொல்லுங்க பாப்போம்.
இல்லை, periyar சொன்னார்னு சொல்கிறாரு.
ஏங்க, periyar வந்து அண்ணாவை திட்டியிருக்காருங்க, கலைஞரை திட்டியிருக்காருங்க, நெடுஞ்செழியனை திட்டியிருக்காருங்க, காமராஜரை திட்டியிருக்காருங்க, ராஜாஜியை திட்டியிருக்காருங்க, பக்தவச்சலத்தை திட்டியிருக்காருங்க, periyar காந்தியை திட்டியிருக்காருங்க.
அதே மாதிரி இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் அதே மாதிரி திட்டு.
இஸ்லாமியர்களை திட்டுவது வேற, இஸ்லாத்தை திட்டுவது வேற, முஸ்லீம் லீக்கை திட்டுவது வேற. முஸ்லீம் லீக்குங்கிறது ஒரு கட்சி. இவர் காமராஜரோட கூட்டணி வச்சாரு, அவங்க திமுகவோட கூட்டணி வச்சாங்க. இவர் திமுகவோட கூட்டணி வச்ச எல்லாரையும் periyar திட்டினார். உடனே முஸ்லீமில் திட்டான்னு நீங்க சொல்லுவீங்களா? இது என்னது இது? அது சொன்ன காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல அண்ணாவையும் தான் அவர் திட்டினாரு, திமுகவையும் தான் திட்டினாரு. அப்போ வந்து periyar யாருன்னு கேட்டால் periyar திமுகவின் எதிரி அப்படியா வரலாற்றில் பதிவு செய்வீங்க? periyar யாரை திட்டலை? ஈவி கே சம்பத்தை திட்டலையா? பாரதிதாசனை திட்டலையா? திமுகவை திட்டலையா? தான் ஆதரித்த காமராஜரை திட்டலையா? பெரியாருக்கு வந்து இந்த ஓட் பாலிடிக்ஸ் பவர் பாலிடிக்ஸ்லாம் தேவையில்லைங்க. அவருக்கு சரின்னா சரி, தப்புனா தப்பு, தூக்கி எறிஞ்சிட்டு போவார். பிரிட்டிஷ்காரன் ஆட்சி வேணும்னு சொன்னவர் அவர் தான். இந்த பிரிட்டிஷ்காரனுடைய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து பேசி கம்யூனிஸ்ட் கட்சி நூலை எழுதி சிறை வாங்கி நூல் தடை வாங்கி உள்ளே போனவரும் அவர் தான். ராஜாஜி நண்பரும் அவர் தான். அந்த நண்பர் ராஜாஜி தான் பெல்லாரி சிறையில் பெரியாரை வந்து கல்லோடைக்க விட்டார் இந்திய எதிர்ப்பு போரில். பெரியாருடைய யுகம் அண்ணா சொன்ன மாதிரி ஒரு சகாப்தம், periyar ஒரு காலகட்டம். அந்த நூறு வருஷ வாழ்க்கையை நீங்கள் விட்டு விட்டா ஓனா எடுத்துட்டு periyar வந்து இந்தி பிரச்சார சபை திறந்து வச்சிருக்காரு. சீமானுக்கு நான் ஒரு பாயிண்ட் தரேன், நாளைக்கு பேச சொல்லுங்க. periyar வந்து இந்திய ஆதரவாளர், நானே பாயிண்ட் தரேன். periyar இந்தி பிரச்சார சபை ஆதரிச்சு ஆதரிச்சார். எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல காந்தியோட சீடராக இருந்தபோது காந்தி சொன்ன எல்லாத்தையும் கேட்டார். கல்லுண்ணாமை, கதரு, இந்தி பிரச்சார சபா. அப்போ காந்தியோட கொள்கை இந்தி பிரச்சார சபா, காங்கிரஸினுடைய கொள்கை இந்தியா ஆரம்பிக்கணும். periyar இந்தியா ஆரம்பிச்சார். ஏன்னா அவருக்கு அவருக்கு தலைவர் காந்தி. காந்தி என்ன சொன்னாலும் periyar கேட்டார். எப்போ வரைக்கும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும். அப்போ வந்து periyar இந்தியா ஆதரித்தார் தெரியுமா அப்படின்னு நாளைக்கு பேசுவார் seeman. அதான் சொன்னேன், சீமானுக்கு நானே பாயிண்ட் எடுத்துறேன். பெரியாரே இந்தியா ஆதரிச்சார் தெரியுமா தெரியுமா தெரியுமா? என்ன தெரியுமா? அதான் உலகத்துக்கே தெரியுமே. நாங்கள் பெரியாரை படிச்சுட்டு தான் வந்திருக்கோம். நீங்கள் புதுசு புதுசாக நாக்பூர்லேருந்து வர ஸ்கிரிப்ட் பார்த்துட்டு பேசுகிறீங்க. periyar மதுவிலக்கு பைத்தியக்காரத்தனம்னு சொல்லியிருக்காரு. மதுவிலக்கு கொண்டு வராதிங்க, மதுவிலக்குக்காக ஒரு கவர்மெண்ட் செலவிடக்கூடாதுன்னு பெரியாரும் சொல்லியிருக்காரு, அம்பேத்கரும் சொல்லியிருக்காரு. நான் அம்பேத்கரையும் சேர்த்து சொல்லிடுறேன். ஏன்னா சீமானுக்கு periyar சொல்லியிருக்காருன்னா உடனே அந்த பாயிண்ட்டை மட்டும் எடுத்து பேசுவாப்ல. அதே periyar தான் தென்னை மரத்தை வெட்டினார். ரெண்டுமே periyar தான்.
நான் அதை விமர்சிக்கிறாரு seeman.
ஆமாம், அவர் எல்லாத்தையும் விமர்சிப்பார். ஏங்க, அவ்வளோ பெரிய பணக்காரர் ஈரோட்டில் தன்னுடைய இன்னைக்கு இவங்கெல்லாம் ஒரு போராட்டம்னா பஸ்ஸை கொளுத்துறது, ட்ரெயினை கொளுத்துறது, அடுத்தவனுக்கு இடைஞ்சல் பண்ணி நான் யார் தெரியுமான்னு காமிக்கிறது தான் இவங்களுடைய போராட்டம். periyar தன்னுடைய சொத்தை இழந்து மக்களிடம் போராடினார். இவங்கெல்லாம் ஒரு பைசா செலவு பண்ணுவாங்களா மக்களுக்காண்டி? periyar அதை இழந்திருக்கிறார். இவங்க உடனே அது முட்டாள்தனமாக இதுவா, அது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? ஈரோட்டில் ஒரு பண்ணையார் ஜமீன்தார் தான் தோட்டத்தை அழிக்கிறதுனா அந்த ஊரே அதிர செய்யும். ஸோ ஒரு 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 இது விஷயம் நடக்கல சார், நம்ம ஒரு மது எதிர்ப்புக்காக இவ்வளோ விஷயம் பண்ணுறாருன்னு. இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு நூறு வருஷத்துக்கு முன்னாடி தன்னலம் இல்லாமல் போராடின ஒரு தலைவனை பார்த்துக்கிட்டு நீ என்ன செஞ்சியா?
இல்லை, கடந்த periyar தினத்தில் கூட மாலை போட்டு மரியாதை செலுத்தினார் seeman அவர்கள். ஒரே நாள் இரவில் பெரியாருடைய எதிர்ப்பு தான் என்னுடைய கொள்கைன்னு ஒரு மனமாற்றம்.
இன்னைக்கு காலையிலேயே பதறிட்டாருங்க. இன் இப்போ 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 அவர் பதில் சொல்ல பதட்டத்தில் உளர்றாரு.
இல்லை, கடந்த நினைவு தினத்துக்கு கூட ஏன் இப்படி மா ஒரே நாள்லேயே என் periyar எதிர்ப்பு தான் என்னுடைய கொள்கைன்னு எப்படி மாறுறாருன்னு நம்ம பார்க்க முடியும்.
அது நாக்பூர்லேருந்து உடனே சொல்லியிருப்பாங்க. அதாவதுங்க, பாஜக வேற வேற பிளான் பண்ணுது. எடப்பாடி வச்சு ஒரு பிளான் இருக்குது, ஓபிஎஸ் தினகரன் வச்சு ஒரு பிளான் இருக்குது, விஜயை வச்சு ஒரு பிளான் இருக்குது, சீமானை வச்சு ஒரு பிளான் இருக்குது. விஜய் வந்து பெரியாரை நீ திராவிடத்தை விமர்சிக்காமல் இரு, ஆனால் எப்படியோ திராவிட கட்சியில் ஒழிக்கணும், நீ ஒரு பாயிண்ட் ஓகே. seeman நீ வந்து தமிழ் தமிழர் அரசியல் இந்த மாதிரி உணர்வாளர்களுக்கு திராவிடம் தான் எதிரிங்கிறத பயிற்றுவிச்சுக்கிட்டே இரு, அது ஒன்று. இதே மாதிரி தான் இன்றைக்கி இப்போ seeman விஜய் ரெண்டு பேரும் சேருவாங்கங்கிற மாதிரி எதிர்பார்த்தாரு சீமானை.
விஜய் periyar தான் என்னுடைய கொள்கை தலைவர்ன்ட்டாரு.
ஆமாம், அப்போ அது ஒரு எரிச்சலாயிருச்சு. இப்போ அவருக்கு என்னன்னா, திராவிட எதிர்ப்பு பேசுகிறவங்க எல்லாரும் அப்படியே என் பக்கம் வாங்க. தமிழ்நாட்டில் திராவிட எதிர்ப்பாளர்கள்னு ஒரு ஒரு பெரிய ஒரு அணி இருக்குது, திராவிடத்தால் விழுந்தோம்னு. அது பெரிய அணின்னு சொல்ல முடியாது, ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் எப்பயும் இருக்கும். அதை முழுக்க நம்ம வாங்கிடணும்னு ஒரு ஆசைப்படுறாரு, அவ்வளோதான். அதனால் கடுமையாக பெரியாரை எதிர்த்து பெரியாரை இதுவரை யாரும் திட்டினதில்லை. திட்டி அந்த ஓட் பர்சன்டேஜை வாங்கி பார்ப்போம். ஏன்னா இவருடைய ஓட்டு ஃபுல்லாக போயிடுச்சு, சின்ன பசங்க ஓட்டு ஃபுல்லாக விஜய்கிட்ட போயிடுச்சு. அதனால் இப்படி செஞ்சு பார்ப்போங்கிறாரு. இதனால் பிஜேபிக்கு தான் ஓட்டு குறையும்.
இல்லை, அவர் மீது இப்போ திமுக சார்பிலையும் சரி, திராவிட விடுதலை கழகம் காவல் ஆணையிட்ட புகார் கொடுக்குறாங்க. அவர் ரொம்ப கொச்சையாக பேசுகிறாருன்னு சொல்லி அந்த புகார் கொடுக்குறாங்க. இது அடுத்த கட்டமாக எப்படி போகும்னு பார்க்குறீங்க?
அது சட்ட ரீதியாக எப்படி போகுங்கிறது அவங்க அமைப்புகள் எல்லாம் எல்லாருமே போட்டிருக்காங்க. திராவிடர் கழகம், குளத்தூர்மணி அமைப்பு, திராவிட விடுதலை கழகம், ஐயா குளத்தூர்மணி, ஐயா கோவை ராமகிருஷ்ணன், திமுக எல்லாருமே போட்டிருக்கிறாங்க.
திமுக புகார்
அது சட்ட ரீதியாக போகும்.
seeman பதறி போயிருக்கிறார், பதட்டத்தில் உதறாரு, உளர்றாரு. அதுதான் நல்லா நாக்பூர் அசைன்மெண்ட், பக்கா நாக்பூர் அசைன்மெண்ட், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நேற்று ஒன்று சொன்னார்ல, அதுக்கு ஆதாரம் தரணுமா இல்லையா? இப்போ முஸ்லீம் கிறிஸ்டின்லாம் எதிரி. அடுத்து வலதுசாரிகள்கிட்ட ஒன்று ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போயிடுவாங்க, நீங்கள் அதை இல்லை நிரூபிச்சுட்டு வந்தீங்கன்னா அடுத்து ஒரு கேள்வி கேட்டு போவாங்க. இதே தான் seeman ஃபாலோ பண்ணுறார். எதுவுமே ஆதாரம் இல்லாத அவதூறு, பச்சையான குற்றச்சாட்டு, பொய், பச்சை பொய்.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.